ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மீனை கழுவி எடுத்துக்கிட்டேன். 2 பல்லாரி, பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், தக்காளி, மாங்காய், அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஆச்சி குழம்பு மசாலா மட்டும் உப்பு மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இதில் இந்த கழுவுன மீனை எடுத்து இதில் போட்டுருவேன். மிளகாத்தூள் எல்லாமே நான் வந்து வதக்கிட்டு அப்புறமா போடுவேன். ஆச்சி குழம்பு மசாலா பேக்கெட்டு மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். இதில் உப்பு போட்டிருக்கேன். புளிலையும் மசாலாலையும் கொஞ்சம் மீன் உரிச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்ன்ட்டு. வத்தப்பொடி இதுக்கப்புறமா தான் நான் போடுவேன். இன்றைக்கி நான் ஏற்கனவே மீன் பொரித்து வச்சுட்டேன். இன்னொரு நாள் மீன் பொரிக்கிறது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ குழம்பு பார்க்கலாம். சட்டி காஞ்சதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன். கடுகு, லைட்டாக வெங்காயம் வதங்கினதும் நான் தக்காளி போடுறேன். கொஞ்சமாக உப்பு. நான் ஏற்கனவே மசாலாவில் உப்பு போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி கொஞ்சம். வதங்கிடுச்சு. நான் இதில் இந்த கரைச்ச மீனை அப்படியே இதில் போடுறேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றுறேன். மாங்காய் லைட்டாக கொதிக்கும் போது நான் மாங்காய் போடுவேன். அப்போது மாங்காவும் அப்படியே இருக்கும், பிய்யாமல் அது நல்லாயிருக்கும்.
லைட்டாக கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம உப்பு உரப்பு செக் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த மசாலாவில் எப்போவுமே உரப்பு கம்மியாக தான் இருக்கும். மீன் குழம்பு உப்பும் உரப்பு புளிப்பு எல்லாமே கலந்துருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொதிக்க விட்டுறலாம். ரொம்ப கிண்டணும்னா மீன் பிஞ்சிரும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம உப்பு உரப்பு செக் பண்ணிக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் இதில் மாங்காவை சேர்த்துட்றேன். குழம்பு கொதிக்குது. உப்பு உரப்பு செக் பண்ணிடலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது போட்டேன். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். அவ்வளோதான், இறக்கிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.